தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் நூற்றி இரண்டு, நாணுடைமை. குறள் எண் ஆயிரத்தி பதினெட்டு. பிறர் நாணத்தக்கது தான் நாணானாயின் அறம் நாணத்தக்கது உடைத்து.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், பிறர் இழித்தும் பழித்தும் கூறத்தக்க நிலையில் இருந்தும் ஒருவன் தான் அதற்கு நாணாமல் இருந்தால் நீதி அவன் செயலுக்கு வெட்கி அவனை கைவிடும். நீதி கைவிடுவதாவது அவன் குற்றவாளியாக தண்டிக்கப்படுவான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், மற்றவர்களை துன்பப்படுத்தி இகழ்வாக நடத்துபவன் தான் தவறை உணர்ந்து வெட்கப்படாமல் வாழ்ந்து வந்தால் நீதி அவனை கண்டு வெட்கப்பட்டு விலகிவிடும். நீதியின் முன் அவன் குற்றவாளியாகவே கருதப்படுவான். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.